நமது ஆரோவில்லில் ஆங்கிலேயர் நடத்தும் தமிழ் கலாச்சார உணவு விடுதி கிருஷ்ணன் மெக்கன்சியுடன் ஒரு நாள் சிறப்பான கலந்துரையாடல், சிறப்பான தமிழ் உணவுகள்.
பாண்டிச்சேரி ஆரோவில்ல சொலிட்யூட் ஆர்கானிக் ஃபார்ம் இதுதான். சொலிட்யூட் ஆர்கானிக் ஃபார்ம் அப்படிங்கிற கிருஷ்ணா மெக்கன்சி அப்படிங்கிற ஒரு லண்டனை சேர்ந்த ஒரு வெள்ளைக்காரர் ஆங்கிலேயர் வந்து நடத்துகிறாரு. தமிழ் பெண்ணை திருமணம் கொண்டு தமிழ் நல்லா பேசி தமிழ் உணவுகளை ஆர்கானிக் முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வாங்க.
வாருங்கள், ஒரு நாள் கிருஷ்ணன் மெக்கன்சியோடு இயற்கையா அவருடைய தமிழ் அழகு, சங்குப்பூ டீ, பொன்னாங்கண்ணி கீரை, வரகு பொங்கல், ராகி ரொட்டி எல்லாமே தமிழில் அழகா எப்படி சாப்பிட, செம்பருத்தி டீ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசானு புக்காக்கோ அப்படிங்கிற ஜப்பானிய இயற்கை வேளாண் விஞ்ஞானி. The healing of the land and the purification of the human spirit is the same process. எவ்வளோ அருமையான கோட் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? நம்முடைய இயற்கை வேளாண் விஞ்ஞானி, ஜப்பானிய வேளாண் விஞ்ஞானி மசானு புக்காக்கோ, இவர் தான் நம்ம நம்மாழ்வாரோட குரு. Food and medicine are not two different things, they are the front and back of the body. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு பனை மரம், அந்த பனை மரத்துக்கு பக்கத்தில் புற்று, ஆரோவில்ல கால்வாய், மூங்கில் காடுகள், பனை மரங்கள், எவ்வளோ மாமரங்கள், இங்க மரங்கள், பூவரசு, எல்லாமே எல்லா மரங்கள், பல்லுயிர் பெருக்கம். அதாவது ஒரு மோன நெல்லுன்னா நெல் மட்டும் விளையதில்லை, பல்லுயிர் பெருக்கம். பலவிதமான உயிரினங்களும் பலவிதமான தாவரங்களும் இங்கே விளைபொருட்களாக அடிப்படையாக கொண்டுதான் ஆரோவில் உருவாக்கப்பட்டது. ஆரோவில் இந்த ஒரு எண்டில் இந்த உணவகம் வந்து இருக்குது, ஆர்கானிக் ஃபார்ம். இங்கே விளையிற உணவுப் பொருட்களை வச்சு இங்கே உணவுப் பொருட்களை தயாரித்து மக்களுக்கு கொடுக்குறாங்க, எந்த விதமான கெமிக்கல் இல்லாமல். கிருஷ்ணா மெக்கன்சி அப்படிங்கிற லண்டன் கார் வந்து இங்கே தமிழ் வழியில் தமிழ் பெண்ணை கல்யாணம் முடித்து தமிழ் வழி உணவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபார்மோட பேர் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும். வாங்க காமிக்கிறேன்.
பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இடத்த வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரிக்கு அருகில் இருக்கிற ஆரோவில் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆங்கில நடத்தக்கூடிய கிருஷ்ணன் மெக்கன்சி நடத்தக்கூடிய சொல்யூட்டட் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு இயற்கை உணவகம், இயற்கை ஆர்கானிக் ஃபார்ம் பார்க்க போகிறோம். அங்கே சிறப்பான உணவு கொடுத்துருக்காங்க, சிறப்பான இருக்கைகள் எல்லாமே இயற்கையிலே இருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். மதுரை.
ரொம்ப நாளாக உங்களோட இதுக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இன்னைக்கு தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அதான் குழந்தைங்களுக்குலாம் உங்களை காமிக்கணும் அப்படிங்கிற.
சந்தோஷம்.
உங்க பொண்ணு?
அவங்க தம்பி, தம்பி wife.
Your Okay. This is your தம்பி. ஓகே.
அக்கா.
அக்கா.
சரி. இவரு?
இவர் நம்ம தம்பி.
ஓகே.
சாரதி.
Okay, okay.
உங்களுடைய ஹோட்டல் பத்தி சொல்லுங்க. நாங்க இயற்கையா நீங்க எவ்வளவு லைக் பண்றீங்க?
அது ஹோட்டல் பற்றி இது ஒரு ரொம்ப சாதாரண விஷயம். எத்தனை ஆயிரம் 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 வருஷம், எத்தனை தலைமுறை பொணங்கனி சாப்பிட்டுச்சு மக்கள், சுண்டைக்காய் சாப்பிட்டுச்சு, அந்த அடை, இந்த சிறுதானியம், முடக்கத்தான், தூதுவளை எல்லாம் அந்த ட்ரெடிஷ்னலான காய்கறி சாப்பாடு, கீரை. ஆனால் அந்த பழக்கம் போயிடுச்சு, சீக்கிரம் போயிடுச்சு, இப்போதான் போயிடுச்சு, லாஸ்ட் 50 இயர்ஸ் போயிடுச்சு. என்ன ஸ்டடி பண்ணா, படிக்கணும் படிக்கணும், எதுக்கு படிக்கணும்? சம்பாதிக்கணும். அப்போ money is only solution. But இந்த சாப்பாடு இல்லாமல் மணி என்ன பண்ண போறான்? மணி தூண முடியாது, புரியுதா? நீ எவ்வளோ பெரிய ஸ்கூல் போனா, அமெரிக்கா பிஹெச்டி பண்ணா, பட் உனக்கு உங்க கலாச்சாரம் உடைய உணவு தெரியாது, no use, because without body no mind, no mind no language, no language no culture. Culture இல்லாமல் நம்ம மனுஷன் இல்லை. அதுக்கு தான் இங்கிலாந்து ரொம்ப மோசமான ஊர் இப்போ. ஏன்னா culture is dead. America அப்படி தான். எவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அமெரிக்காவில், it's rotten because there's no connection with the Bhumi Dev, with the God. கடவுள் தான் இந்த சாப்பாடு கொடுக்குல்ல. So that's the point. Culture is not something abstract. Culture is coming from the மண்ணு.
மண்ணு.
அப்போ நீ நம்ம எப்படி விவசாயம் பண்ணுறோம் ரொம்ப முக்கியமா. அப்போ ஏர் ஓட்டுறான், மருந்து போடணும், ஒரே பயிர் வளர்றான் காசுக்காக. அது ஒரு ஃபியூச்சர் கிடையாது. Unsustainable farming. அப்போ போகிற உலகை அப்படி தான் பண்ணுங்க. ஏன்னா food is for money, food is not for சத்து, பட் ஃபுட் is for உடம்பு, உடம்பு is for
உணர்வு, தியானம்.
To understand who we are. அதுக்கெல்லாம் what do we have? When you die, if you don't ask who you are, நான் யாரு, ரமணா எப்படி கேட்டாங்களா, இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டான்.
Who am I?
When you die, you will have a பயம் because you don't know why you lived your life. So everything is for that. <laughs> ஆமா, அது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம்.
சரியா இருக்கு.
அந்த செம்பருத்தி பூ எங்க பார்த்தாலும் இருக்கு, பட் யாரும் பண்ண மாட்டாங்க, புரியுதா? அதெல்லாம் இங்க இருக்குது. It's nothing special. Ladies நான் குக் பண்ணிச்சு, normal ladies like you.
ரொம்ப தைரியமா ஆரோவில்ல ஒரு காட்டுக்குள்ள நம்முடைய பிரதர் வந்து
ஆறு வித்தியாசம் கீரை இருக்கு. நியூசிலாந்து ஸ்பினிச், ரெட் பொன்னங்கன்னி, பச்சை பொன்னங்கன்னி, சாத்னி கீரை, அப்புறம் தண்டு கீரை.
எவ்வளவு அழகா தமிழ் பேசுறாங்க. பச்சை பொன்னாங்கண்ணி, கேழ்வரகு அடை, வரகு அரிசி, பிக்கிள் ஊறுகாய்.
எல்லாம் வித்தியாசம் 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 கீரை இருக்கு. ஆமா. நம்ம கொத்தரங்காய், நம்ம கத்திரிக்காய், நம்ம வெண்டைக்காய்.
கொத்தவரங்காய்,
உங்களோட பேட்டி விகடன்ல படிச்சிருக்கோம் நாங்க.
ஆ, ஆ ஆ right.
உங்களோட பேட்டி பார்த்துருக்கோம்.
ஆமா, நம்ம சுண்டைக்காய், நம்ம முருங்கைக்காய், நம்ம மாங்காய், நம்ம வேற என்ன வாழைத்தண்டு எல்லாம் இந்த உள்ள.
வரும்போது நம்ம தேங்காய் சட்னி.
ஆமா ஆமா, தேங்காய் சட்னி. நம்ம ஜாயிண்ட் லெமன், பெரிய பெரிய லெமன், அசாம் லெமன், வரகு அரிசி.
வரகு அரிசி.
வரகு அரிசி உங்க பக்கம் தான் மதுரை.
மதுரை.
நிறைய வளரும். ஈஸியா வளரும்.
தென்னை, சாமை எல்லாமே.
ஆமா.
குதிரைவள்ளி.
ஆமா, சிறுதானியம் வாங்கி தெரியும். ஆமா.
ரொம்ப சூப்பரா இருக்கு, இயற்கையா பண்ணிருக்காங்க.
நம்ம அக்கா கோடை வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொன்ன உடனே அவர் உணவகத்தை நடத்தக்கூடிய கிருஷ்ணாவே அவரே போய் வாடிக்கையாளர்களுக்காக அந்த ஃபேனை எடுத்து அவரே சரி பண்ணி அந்த பக்கத்தில் வந்து அன்பு.
வரும்போதே நம்முடைய ஜப்பானுடைய மசானு ஃபுகாக்கா கோர்ஸ் பார்த்தேன். ஒற்றை வைக்கோல் புரட்சி.
ஆமா, அதேதான். அந்த புஸ்தகம் நம்ம கீட்ட மாதிரி தான்.
அதாவது இயற்கை. நம்ம நம்மாழ்வாருடைய குரு.
நம்மவார் தான் குரு தான். எங்க குரு நம்மவார் குரு. He's a great teacher.
நம்ம நம்மாழ்வாருடைய குரு ஒற்றை ஜப்பானுடைய இயற்கை வேளாண் விஞ்ஞானி மசானு புக்காக்கூடிய கோட்ஸ் நிறைய இடத்துல போட்டிருந்தாங்க. இங்க என்னன்னா இயற்கையில எல்லாமே வளரணும், அதுவா வளரணும். யோகிராம் சுரத்குமார்.
ஆ, தெரியுமா? நான் மீட் பண்ணிச்சு நானு.
அப்படியா?
32 வருஷம் முன்னாடி மீட் பண்ணிச்சு.
பட்டர்ஃப்ளை யோகிராம் சுரத்குமார்.
ஆமா, அவங்க ஒரு கையில தீப்பெட்டி, இந்த அகர்பத்தி லைட் பண்ண, ஒரு அந்த சேம் அகர்பத்தி இந்த தீப்பெட்டி அவங்க தம் அடிச்சாங்க.
ஹுக்கா.
ஆமா, no, he's smoking Charminar.
Charminar, Charminar.
He's very nice, very nice gentleman. He's actually English teacher before. Yeah.
அரவிந்தரை meet பண்றதுக்கு அங்க வந்தவர்.
Yeah, he loved Sri Aurobindo, he loved Krishnamurti, he loved Ramana.
JK. Ramana.
Yeah, I'm JK School. I am studying in school, JK School, England, England branch.
ஒரு பாங் லண்டன்.
Yeah, England, England.
இங்கிலாந்துலேருந்து வந்து நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் அப்படி ஊறி இங்கே தமிழ் பெண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ பெரிய ஒரு புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஆனந்தமாக இருக்கு, கேட்குறக்கே சந்தோஷமா இருக்கு. கடந்த 2-3 ஆண்டுகளாக அவரை மீட் பண்ண நினைச்சிருந்தோம். இன்னைக்கு தான் ஒரு டிவைன் வந்து இவரை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு. என்ன இருந்தாலும் ஒரு பெரிய தைரியம் வேணும் இதை நடத்துறதுக்கு, அந்த மாதிரி மெனு கொடுக்குறதுக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே நம்ம மாறிட்டோம், அவங்க வந்து அவர் நம்ம கல்ச்சருக்கு மாறி இருக்காரு. ரொம்ப நன்றி.
சரி, நீங்க சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி.
Okay, thank you. நன்றி. Thank you. Enjoy your lunch. Yeah, thank you.